ஆமா, கிறிஸ்து மணவாளனாக இருக்கிறார், நாம் மணவாட்டியாக இருக்கிறோம். இப்ப மணவாட்டி, ஆமா, மணவாட்டி யாருக்குன்னா மணவாளனுக்கு. ஆமா, சபை மணவாட்டி, கிறிஸ்து மணவாளன். இப்ப வந்து நாம் யோவான் ஸ்நானனை குறி யோவான் ஸ்நானனுக்கு ஆமா, நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல, நாம் கிறிஸ்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள். அப்ப பார்க்கும்போது அவர் தன் ஓட்டம் அப்படியே ஓட்டம் டல் ஆயிடுச்சு. கிறிஸ்து இந்த இடத்துல டாப் கியரை போட்டு ஜெயிக்கிறத பார்க்கிறோம். எனவே இந்த நாள்ல ஆமா ரெண்டு பேரும் சரியான பிதாவினால் அனுப்பப்பட்டவர்கள். கிறிஸ்துவும் யோவான் ஸ்நானனும் பிதாவால் அனுப்பப்பட்டவர்கள். ஆனா கரெக்டான ரூட்ல ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. ஆமே, இந்த நாள்ல இவர் ரூட்டை அவர் எடுக்கல, அவர் ரூட்டை இவர் ஃபாலோ பண்ணல, யாருமே ஃபாலோ பண்ணல. ஆமா, இவர் ச- இவர் சரியா இருந்தார். மணவாட்டி அவருக்குரியது, எனக்குரியது அல்ல. ஆமா, நான் மணவாளன், மணவாளனுடைய தோழன் என்கிறது நிச்சயமா இருந்தார். இந்த நாள்ல சில நேரம் அழைப்பு குறித்து அந்த ஊழியக்காரன் நல்லா பாடுறானோன்னு நம்ம பொறாமப்படுகிறோம். அந்த ஊழியக்காரன் நல்லா டீச்சிங் பண்றோன்னே பொறாமப்படுறோம். இல்ல இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறார். ஆமா, ஒருத்தர் சுகமாக்கக்கூடிய வரத்தை கொடுத்துருக்கிறார், ஒருத்தர் தீர்க்க வரத்தை கொடுத்திருக்கிறார். ஆமா, ஒவ்வொரு ஒவ்வொரு காரியத்தை அவர் செய்திருக்கிறார், செய்து அனுப்பியிருக்கிறாரு. மற்றதை நம்ம என்ன செய்ய வேண்டியது அவசியமே இல்லை. அதுல யோவான் ஸ்நானன் தெளிவாக இருந்தார். இந்த நாள் இதுல நம்ம என்ன கற்றுக்கொள்றோம்னா, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். மணவாட்டியை உடையவன் மணவாளன். நான் நான் யாரு? ஆமா, மணவாளனுடைய தோழன். ஆமா, இப்ப மணவாளன் சந்தோஷமா இருக்கும்போது எனக்கு அதிக சந்தோஷமா இருக்கிறது. அவர் சொல்லும்போது அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்றார். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். யோவான் நாலாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது யோவானை பார்க்கும் இயேசு அநேகம் பேரை சீசராக்கி ஞானஸ்நானம்.